ஹலோ மக்களே, இது வந்து பொன் பெண்களுக்கான ஒரு ஒரு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. ஒரு விழிப்புணர்வுன்னு சொல்லலாம், இல்லை சாபத்தீடுன்னு சொல்லலாம். இதுக்கு ஒரு தீர்வு இல்லாத ஒரு இதுன்னே சொல்லலாம். இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு டூ வீக்ஸாகவே பொண்ணுங்க வந்து பொதுவாக வந்து தைரியம் இல்லாமல் முடிவு எடுக்கிறாங்க. அதே மாதிரி முடிவு எடுக்கிறது தப்பு, முடிவு எடுத்தது தப்பு அப்படிங்கிறாங்க. எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா என்ன நடந்தாலுமே அது பெண்களை சார்ந்ததாக இருக்குது. ஒரு குடும்பத்தில் எந்த கா ஏ பாரம்பரியமாக பணக்கார ஏழை முப்பாட்டன் காலத்துலேருந்து பெண்கள்னாவே ஒரு கட்டுப்பாடே வச்சுருக்காங்க. அந்த கட்டுப்பாட்டில் என்ன அப்படின்னா, ஒரு வசதியாக வாழ்ந்தாலும் சரி, மகாராணி எஜமானி அந்த காலத்துலேருந்து என்ன பேர் வச்சாலுமே பெண்களுக்கு ஒரு பிரச்சனை பொதுவாகவே இருக்குது. என்னென்னா, நம்ம பிறந்த வீட்டில் எப்படி வளரோம் அப்படிங்கிறது அது ஒவ்வொரு பொண்ணுக்கும் ஒவ்வொரு ஊர் ஒவ்வொரு நாட்டிலையும் வித்தியாசம்தான். ஆனால் நம்ம கட்டி போ கொடுக்குற இடத்துல மட்டும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அங்கே வீட்டை பார்த்து இருந்துக்கோமா, அங்கே நடக்கிற பிரச்சனையெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, அதே மாதிரி என்ன நடந்தாலும் இங்கே வந்து சொல்லாத, அங்கே பிரச்சனை பண்ணாத, எது இருந்தாலும் பொறுமையாக இரு, கொஞ்சம் பொறுமையாக இரு, வாழ்க்கையை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணு, அவங்க என்ன சொன்னாலும் கேட்டுக்கோ, வாய் பேசாத, ஊமையாயிரு அப்படின்னு சொல்கிறாங்க. சில இடத்துல ஊமையாக இருந்தால் நம்மளை வந்து அமைதி பொண்ணு அப்படிங்கிறாங்க. இதே அங்கே நடக்கிற அநியாயத்தை தட்டி கேட்டினா வாயாடி பஜாரி அப்படின்னு பொண்ணுங்களுக்கு தான் பேர் வருது. ஆனால் இதே ஆண்கள் எடுத்துக்கிட்டா அவன் ஆம்பளை அப்படிங்கிற மாதிரி தான் போகுது. என்னதான் இருந்தாலும் ஒரு நல்ல இந்த ஊரில் வந்து நிறைய ஆண்மகன் வந்து அப்பாவை ஏ நம்ம ஒரு அப்பாவாக இருக்கிற ஸ்தானத்தில் வந்து அவங்க நல்லா தான் இருக்காங்க. ஆனால் ஊரில் வந்து வெவ்வேறு ஊரில் வெவ்வேறு பொண்ணுங்களுக்கு நடக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட கேரக்டர் மாறுது. தனக்குன்னா ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னி அப்படிங்கிற மாதிரி பொண்ணுங்கன்னு எடுத்துட்டாவே அது ஒவ்வொரு வேறுபட்டு மாறுது. ஆனால் நம்மளுக்கு மட்டும்தான் கெட்ட பேர், அவப்பெயர் எல்லாமே இருக்குது. அதே மாதிரி கல்யாணம் பண்ணாமல் இருந்தால் இவளுக்கு கல்யாணம் ஆகலை, அதே மாதிரி கல்யாணம் பண்ணி விதவையானா இவ விதவை, எந்த காரியத்துலையும் நட கலந்துக்க கூடாது, எந்த இதுலேயும் கலந்துக்கூடாதுங்கிறாங்க. இப்போ ஒவ்வொன்றுக்கும் ஒரு பேரே வந்துட்டே இருந்துச்சுன்னா பொண்ணுங்க எது எந்த உண்மையை வெளியே வர வைப்பாங்க. இப்போ அந்த ரிதனியை எடுத்துக்கோங்க, அந்த பொண்ணு வந்து உண்மையை வாட்ஸ்அப்பில் மூலமாக பண்ணினால தான் இந்த உன் இந்த உலகத்துக்கு தெரிய வந்துச்சு. இதே அந்த பொண்ணு பண்ணிருந்துச்சுன்னா என்னென்ன பேர் சொல்லுவாங்க. அப்புறம் இந்த பொண்ணு வந்து வேறு இதில் இருந்துச்சு, லவ்வர்ஸ் இருந்துச்சு, அதனால தான் சூசைட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிரச்சனையெல்லாம் இருக்கும்போது எப்படி இது பண்ண முடியும்? ஒவ்வொரு பொண்ணுக்கும் அங்கே நடக்கிற சுச்சுவேஷனை பொறுத்து தான் அந்த பொண்ணு முடிவெடுக்க முடியும். அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக வந்தால் சென்னையில் இருக்கிற ஒரு பொண்ணு வக்கீல், இதில் வர வக்கீலுக்கே ஒரு நிலமை பாருங்க, நாற்றுல நாற்றுல போய் பண்ணி அவங்க சூசைடு. என்னதான் பொண்ணுங்களுக்கு என்னதான் படித்தாலும் சரி படிக்காட்டியும் சரி.
நம்மளுக்கு தைரியம்லாம் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஒவ்வொரு பொண்ணுங்களுக்கு நான் அந்த சுச்சுவேஷனில் என்ன நடக்குதோ அதை பொறுத்து தான் நம்ம முடிவெடுக்க முடியும். ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, உலகத்தில் வந்து நம்ம மட்டும் இல்லை, ஆயிரம் பிறவிகள் இருக்குது, ஆறு உயிர்கள் இருக்குது. நம்மளை பற்றி கேலி செய்கிறவங்கள பற்றி நம்ம நினைக்கக்கூடாது. நம்ம வாழ்க்கை, நம்ம குடும்பம், நான் தான் அப்படிங்கிறத மட்டும்தான் நினைக்கணும். அடுத்தவங்களுக்காக இது பேசுவாங்களோ அதை பேசுவாங்கன்னு நான் இது பண்ணோம்னா நம்ம அதை கடந்து வ வெளியவே வர முடியாது. தான் தான் இதுக்கு நான் தனக்கு நோய் வந்துச்சுன்னா தான் தான் ஊசி போட்டுக்க முடியும். அடுத்தவங்கள ஊசி போட்டு நம்ம மருந்து கொடுக்க முடியும். அதே மாதிரி தான் என்னை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனை இருந்தாலும் ஃபேஸ் பண்ணணும். அது முடியாத பட்சத்தில் சில முடிவுகள் எடுக்க முடியும். ஆனால் இந்த மாதிரி எடுக்கிறது வந்து ஒரு கோலத்தனம் தான் சொல்லணும். ஆனால் ரிதன்யா பண்ணதை வந்து அவளோட சுச்சுவேஷன் கட்டுப்பாடு அந்த இடத்த பொறுத்து அவனால் முடிவு எடுக்க முடியல கிளியராக. ஏன்னா வீட்லேயும் சொல்ல முடியல, அங்கேயும் ஒரு இது அடுத்த முடிவு. ஏன்னா அந்த பொண்ணோட இதில் ஒரே இதுனா ஒருத்தனுக்கு ஒருத்தி அப்படிங்கிற மாதிரி முடிவில் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அதனால் அவங்களுக்கு அடுத்த ஸ்டெப்பும் எடுத்து வைக்க முடியாதனால தான் இந்த சுச்சுவேஷன் எடுத்திருக்காங்க. அதுவும் போக அவங்களுக்கு தண்டனை கிடைக்கணும். அது கிடைச்சாதான் இந்த மாதிரி ஒரு பூமியில் வாழ்கிற பூமி மாதா அவங்களாம் உயிரோடு இருக்காங்க அப்படின்னா ஒரு நல்ல தண்டனை கிடைக்கும். ஒரு வருங்காலத்தில் வர பொண்ணுங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா, பொண்ணுங்களை தவிர நான் என்ன சொல்கிறேன்னா, குடும்பத்தில் வந்து நல்லபடியாக விசாரித்து கல்யாணம் பண்ணணும். ஏன்னா இது வந்து பிறந்த வீட்டில் நம்ம என்ன வேணால் இருந்துக்கலாம். ஆனால் புகுந்த வீட்டுக்கு போகும்போது பார்த்து விசாரணை பண்ணி தான் பண்ணணும்.